மக்கள் என் வார்த்தைகளை வாழ்வதற்கான ஒரே காரணம் வார்த்தைகளின் வசீகரம் அல்ல, வாக்குக்கு பின்னால் இருக்கும், வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கும் குண்டலினி சக்தி, வாக் சக்தி. அதுதான் மக்களை நேரடியாக வாழ வைக்கின்றது. இந்த வார்த்தைகளை வாழ வைக்கின்றது. குண்டலினி சக்தி நம் எல்லோருக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கும் விதை, ஞான விதை, அக விதை. மக்கள் என் வார்த்தைகளை வாழ்வதற்கான ஒரே காரணம் வார்த்தைகளின் வசீகரம் அல்ல, வாக்குக்கு பின்னால் இருக்கும், வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கும் குண்டலினி சக்தி, வாக் சக்தி. அதுதான் மக்களை நேரடியாக வாழ வைக்கின்றது. இந்த வார்த்தைகளை வாழ வைக்கின்றது. குண்டலினி சக்தி நம் எல்லோருக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கும் விதை, ஞான.